முயல் மண்டை நம்ம பிளான் போட்ட மாதிரியே வந்துட்டு இருக்கான். வாடா வாடா தம்பி மேலே வாடா காய்ஸ். ஏய் ஆனந்தமா இருக்கு காய்ஸ் அவன் அடிக்க சொல்லும். ஹலோ காய்ஸ், நீங்க வந்திருக்குது fun zone gaming Tamil. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து ஹாரர் டெய்லோட எண்டிங் தான் பார்க்க போறோம். எண்டிங் பார்க்க போறோம்னு இந்த முயல் மண்டி நம்மள பாக்குறாங்க. இந்த முயல் மண்டியை நம்மள இன்ட்ரோ கூட பண்ண மாட்டாங்க காய்ஸ். ஓகே காய்ஸ், ஓகே இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனும் ஃபர்ஸ்ட் பார்ட்டை நீங்க போய் பார்க்கலையா மறக்காம போய் பார்த்துருவாங்க. இல்லைன்னா லாஸ்ட் எண்ட் ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே காய்ஸ், ஓகே இது வந்து பார்ட் டூ. இந்த பார்ட் டூல வந்து எஸ்கேப் பண்ணலாம் காய்ஸ். நீங்க முயல் மண்டி பின்னாடி வரல, அந்த முயல் மண்டி இந்த எஸ்கேப்ல என்ன பண்ண போறான்னு தெரியல காய்ஸ். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு கல் தேவைப்படுது. அந்த பிரிக்ஸ் எல்லாம் எங்க இருக்கு? ஏதோ இருக்கு பாருங்க. ஓகே, இந்த பிரிக்ஸ் எல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும், எடுத்துக்கலாம். ஓகே, பிரிக்ஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த முயல் மண்டி எங்க இருக்கான்னு பார்த்து அவன் மண்டியை புழக்க போறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்போ வந்து இதோ இங்க ஒரு பொந்து மாரி போகுது பாத்தீங்களா, இதுக்குள்ள பூந்து போகணும். ம் இதுக்குள்ள போயிட்டு ரைட்டு, அப்புறம் இன்னொரு ரைட்டு, கீழே இறங்கி போயிட்டு நம்ம வந்து ஒரு இடத்த அடிச்சு உடைக்கிறதா இருக்கும். ஓகே, இதை அடிச்சு உடைறான். ஓகே, உடைச்சாச்சு. இந்த ஆரி பையன் ஃபோன் பண்றான் காய்ஸ். டேய் வெண்ண மண்டியா, நான் சொல்றது கேக்குதாடா? அங்க எப்படி போயிட்டு இருக்கு இப்போ? ஏ ஆரி பையன், நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன், கரெக்டா நீ ஃபோன் பண்ணிட்டேன். I am sorry for disturb your your highness.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டேய் ஆரி, என்ன பேசிட்டு இருக்க நீ? நான் சீக்கிரமா வந்துடுறேன் ஹெட் குவார்டர்ஸ்க்கு. ஓகே, வெயிட்டிங் ஃபார் you பெரிய முதலாளி, பாய். ஓகே காய்ஸ், இந்த ஆரி பையன் ஃபோன் பண்ணிட்டு கடுப்பு ஏத்திட்டு இருக்கான். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஆயில் can, அதாவது கேஸ் லின் கண்டுபிடிக்கணும். ஓகே, அந்த கேஸ் லின் எங்கே இருக்குன்னு தான் தெரியல. ஓகே, நான் ஸ்கூலுக்கு போகலான்னு இருக்கேன். ஓகே காய்ஸ், ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு ஏதாவது கிடைக்குதான்னு செக் பண்ணலாம். ஓகே, நம்மளுக்கு பெட்ரோல் can தேவைப்படுது. ஓகே, ஜென்ரேட்டர் ரன் பண்ணுங்க, அதுக்கு தேவைப்படுது. ஓகே, அது எங்கே இருக்குன்னு நான் தேடிட்டு இருக்கேன். ஓகே காய்ஸ், அதுக்கு முன்னாடி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுறோங்க காய்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஓகே, இங்கே வந்து கலெக்டபிள்ஸ் ஒன்று பார்த்தேன் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தேன், அது இப்போ வந்து எடுத்துட்டேன். ஓகே காய்ஸ், கலெக்டபிள்ஸ் மூணு கலெக்ட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே, இது எதுக்கு யூஸ் ஆகும் தான் தெரியல. ஓகே, அந்த வெண்ண மண்டியா வந்துட போகிறான். ஏ முயல் மண்டியா வந்துடாதீங்க. ம் அது வராங்க வராங்க வராங்க. அப்படியே ஓடிடு ஓடிடு, இந்த சைடு வரக்கூடாது.
Jarvis, drop my needle.
நீ முயல் மண்டியா ரிட்டர்ன் வந்துட போகிறான். இருங்க காய்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணியே போவோம் நம்ம. ஓகே, அவன் முன்னாடி வந்து வணக்கம் நான் மாப்பிள்ள அப்படின்னு போகிறான். ஓகே காய்ஸ், வர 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 இந்த சைடு பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது, அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு பாருங்க, அப்படியே போயிட்டாங்க. ஓகே, இங்கே ஏதாவது இருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஏதோ கை ஆன்சபிள் காட்டுது. ஓகே, க்ரௌபார் இருக்கு, சூப்பர். ஓகே, இந்த க்ரௌபார் எடுத்துட்டு எங்கே யூஸ் பண்ணணும்? ஓகே, இது எடுத்துகிட்டு போய் பேஸ்கெட்டில் போட்டுடலாம். ஓகே, பாத்துறானா? எங்கடா பார்த்தேன் காய்ஸ்? எங்கே பாத்துறான் காய்ஸ்? காய்ஸ் அவன் அந்த சைடு தானே போனான். ஓகே, பார்த்துட்டான் காய்ஸ். நம்ம ஓடிடலாம் காய்ஸ், ஓடிடலாம். அவன் பின்னாடியே துரத்துறான் காய்ஸ். ஓகே, அவன் துரத்திட்டே இருக்கான் காய்ஸ். ஓகே, அப்படியே ஓடிடலாம், நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போயிடுவோம்.
ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அவன் பார்த்துட்டே இருக்கான், ஓடி வரானா. இருங்க காய்ஸ், இங்கே ஏதாவது இங்கே எதுவும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இங்கெல்லாம் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். ரிமோட் கண்ட்ரோல் கிடைச்சதாங்க. ஓகே, இங்கே காய்ஸ் இங்கே எதுவும் இல்லை. எனக்கு பெட்ரோல் can மட்டும் கொடுத்துருக்கடாரு, அப்படியே ஓடி போயிடுறேன். காய்ஸ் எங்கேயுமே பெட்ரோல் can இல்லை. இங்க இங்க இல்லையா காய்ஸ்? பெட்ரோல் can வேணும். இங்க ஏதாவது கொடுங்கடா, இங்கேயே சுத்திட்டு இருக்கேன். ஓகே, இந்த ஸ்கூலு. ஓகே, இது க்ளீன் பண்ற இடம் நினைக்க. பிளே கிரவுண்டு காய்ஸ் இது. அங்க நிக்கிறான் காய்ஸ். இந்த சைடு தான் வரான், இந்த சைடு தான் வரான் காய்ஸ். நம்மள பார்க்கல காய்ஸ் அவன். ஓகே, அப்படியே இங்கிருந்து ஓடிடலாம். இந்த சைடு தான் வந்துட்டு இருக்கான். ம் நம்ம அப்படியே இந்த சைடு போயிடுவோம். ரைட் சைடு திரும்படா. ஓகே காய்ஸ், இங்கெல்லாம் பார்த்துட்டுனான்னு தெரியல. ஓகே, நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஓகே, அங்கெல்லாம் போக முடியாது காய்ஸ், இவன் சைக்கிள் எல்லாம் போக மாட்டான். ஓகே காய்ஸ், அப்படியே வந்து இங்கே ஏதாவது இருக்கா செக் பண்ணிக்கிறேன். ஓகே, அந்த முயல் மண்டியை பார்த்துட்டு போகிறான். ஓகே, இங்கே இல்லை. ஓகே, இன்னும் பொருளும் கொடுக்க மாட்டானு காய்ஸ். ஓகே காய்ஸ், ஓகே அந்த முயல் மண்டி இருக்கானா என்ன? ஓகே, இங்கே ஏதோ ஒரு பாலம் மாரி போயிட்டு இருக்கு. ஓகே, இங்கே நம்ம செக் பண்ணணும்னு தெரியல, ஃபர்ஸ்ட்டு போய் செக் பண்ணுவோம். ஓகே, இங்கே அங்கே கிளிட்டரில் ஏதோ எழுதியிருக்காங்க காய்ஸ். ஆ, இங்கே பாருங்க எழுதியிருக்கானுங்க. ஆ, இந்த பாறையிலும் இந்த சைடு போகணுமா? ஓகே, சிம்பிள் போட்டு வச்சிருக்காங்க. ஆ, இங்கே பாருங்க ஏதோ டேபிள் ஏதோ இருக்கு. ஓ, ஃபிஷிங் ராட் இருக்கு. சூப்பர் காய்ஸ், ஃபிஷிங் ராட் கிடச்சிருக்கு. வேற level. Okay guys, petrol can தேட வந்து ஃபிஷிங் ராட் கிடச்சிருக்கு. Super guys. Okay, இந்த சிம்பிள் என்ன சிம்பிள்னா தெரியல, எல்லா இடத்துலையும் சிம்பிள் போட்டு வச்சிருக்கானுங்க. ஓகே காய்ஸ், இங்கே இந்த டேபிள்ல எதுவும் இல்லை. சூப்பர். ஓகே, நம்ம அப்படியே இந்த ஃபிஷிங் ராட் எடுத்துட்டு போய் மீன் பிடிக்க போறோம் காய்ஸ். மீன் பிடிக்க போறோம். ஓகே, மீன் பிடிக்க போறோம் காய்ஸ். ஓகே, அந்த முயல் மண்டியா இருக்கானா என்ன? ஏ முயல் மண்டியா இருக்கியாடா? முயல் மண்டியா காய்ஸ், அவன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, அப்படியே நம்ம இங்கிருந்து போயிடுவோம். அவன் வந்துட போறான். ம், குறுக்கு இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி வந்துடுவான். ம் தற்குறியா இருக்கான் காய்ஸ் அவன். ஓகே, எங்கடா இருக்க? இங்கே தான் நின்றுட்டு இருந்தான் போன தடவை. ஓகே, இப்போ இல்லை. அப்படியே தூக்கிட்டு போய் பேஸ்கெட்ல போட்டுருவோம். பைசைக்கிள் இதோ வந்துட்டு இருக்கே, இரு இரு காய்ஸ். இங்க இருப்பானோ டவுட்டா இருக்கு. டே முயல் மண்டியா? ஓகே, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, எந்த ஒரு சத்தமும் காணும் காய்ஸ். அவ இருந்த அடையாளமே காணும். ஓகே, அதனால தான். ஓகே, இங்கே இதுக்குள்ளே போகிறான். போட்டாச்சு. ஓகே, க்ரௌபார் இங்கே எங்கேயோ போட்டேன்னு நினைக்கிறேன். எங்கடா க்ரோபாரு? காய்ஸ், க்ரோபார் எங்கடா போட்டேன்? அது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு. இது ஏறா எட்ரா. ஓகே, எடுத்தாச்சு நண்பர்களே. ஓகே, இதை தூக்கிட்டு போயிட்டு பேஸ்கெட்டில் போடு. பைசைக்கிள் இடம் இருக்கா? இதை போ, இதை கொஞ்சம் எடுத்துட்டு போ ப்ளீஸ், எடுத்துட்டு போ. ஓகே, அதுக்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போக போறோம்னா வந்து த ஃபார்மிங்க்கு போக போகிறோம். ஓகே, நம்ம ஃபார்மிங் பிளேஸ்னே சொல்லிக்கலாம். ஓகே, இப்போ ஃபார்மிங் பிளேஸ்க்கு போயிட்டு இருக்கோம். ஓகே காய்ஸ், நம்ம ஃபார்மிங் பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஓகே, இந்த ஃபார்மிங் பிளேஸ்ல மாடு அங்கேயே இருக்கு. ஓகே காய்ஸ், பெட்ரோல் can இருக்கா நம்ம செக் பண்ண வந்திருக்கோம். ஓகே, அந்த வெண்ண மண்டியா வந்துட்டு போறோம். டேய் முயல் மண்டியா வந்துடாத. ம் காய்ஸ், அப்படியே இந்த ஷார்ட்கட் வழியா போயிடலாம். அந்த முயல் மண்டியா குறுக்க வந்துட்டு போறான், குறுக்க வந்து
Andy எப்படி நம்ம வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
போராட்டம் வந்துட்டான் காய்ஸ். ஓடுறா ஓடுறா. ஏ காய்ஸ், அவன் எப்படி அங்கேருந்து வந்தான்? நான் இந்த சைட்ல இருந்து எப்படி வருவான் அவன் கண்டுபிடிச்சானே புரியலையே காய்ஸ். இவன் ரொம்ப புத்திசாலியா இருக்கா. ஓகே, நம்ம என்ன பண்ண போறோம்னு அடுத்து தெரியுது காய்ஸ் அவனுக்கு. ஓகே, இங்க இருக்காடா பெட்ரோல் can guys. Okay இருங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கேன் இருக்கான்னு பார்த்துட்டு. ஓகே, கல் இருக்குல்ல இங்க, வேற லெவலு. இரா கல் எடுக்க விடுங்கடா. இங்க பாருங்க ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு. ஓகே, ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அவன் மண்டியிலே குத்திடுவோமா? ஓகே, அது முடியாது காய்ஸ். ஓகே, பிரிக்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, கல் எடுத்துட்டு நம்ம அவன் மண்டியிலே போடும். அடே முயல் மண்டியா, எங்க இருக்க? இங்க இருக்கான் பாரு, இங்க வா. இங்க இருக்கான் பாரா. ஓடி வரியா ஓடி வரியா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ, உங்க வயிற்றுலேயே வாங்கிக்கோ காய்ஸ். அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து ஏஞ்சி வந்து நம்மளை பிடிக்க வந்துருவான். அதனால நம்ம இங்கிருந்து போவோம். ஓகே, இங்க பெட்ரோல் can இல்லை காய்ஸ். அதனால நம்ம வந்து இங்கெல்லாம் தேடி பார்த்துட்டோம்னா, ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிக்கிறேன். இங்கெல்லாம் பார்த்துட்டு தான் நினைக்கிறேன் காய்ஸ். பெட்ரோல் can காடு காய்ஸ். இது ஓப்பன் பண்ண முடியுமா? போக முடியாதா? லாக்ல இருக்கா? சூப்பர், நல்லா வரீங்க. ம், எங்கடா இருக்கு பெட்ரோல் can? அது பெட்ரோல் கேனுக்கு எங்கடா போறதுன்னா காய்ஸ், பெட்ரோல் கேனை கொடுக்க மாட்டானு காய்ஸ். காய்ஸ், டாமுக்கு நடந்துட்டே இருக்கிறதுனால கால் வலிக்குதாங்க காய்ஸ். ஓகே, அந்த டிராக்டர் எடுத்துட்டு போலாமாடா காய்ஸ்? அவன் தோத்திட்டு இருக்கா, நடக்கிறதுனால கால் வலிக்குதுன்றா காய்ஸ் இந்த டாம் பையன். ஓகே இருங்கடா, சைக்கிளே போலாம் நம்ம அப்படின்னா. ஓகே, எங்க போலாம்? ஓகே, ட்ரீ ஹவுஸ்க்கு போயிடலாம் காய்ஸ். மீன் பிடிக்க வேண்டியது இருக்கு. ஓகே, ட்ரீ ஹவுஸ் போயிட்டு மீன் பிடிப்போம் காய்ஸ், மீன் பிடிப்போம். ஓகேவா? ஓகே, அந்த எங்கடா இருக்க அப்படின்னு இல்லை. சூப்பர். ஓகே, நம்ம வந்து ஃபிஷிங் ராட் எடுத்துக்கலாம். போயிட்டு மீன் பிடிக்க போகிறோம். அந்த குறுக்க அந்த முயல் மண்டியை வந்தானா ஒன்றும் பண்ண முடியாது காய்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இது ஃபிஷிங் ராடு வச்சு ஒன்று மீன் மட்டும் தான் பிடிக்க முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. ஓகே, அவன் வரலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, அந்த குறுக்க வந்துட போகிறான் அந்த போர்ஷன். ஓகே, நான் இங்கே தான் மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கடா? ஓகே, இது வரைக்கும் பாருங்க. ம், இங்கே போயிட்டு ஃபிஷிங் ராடு இங்கே ஃபிக்ஸ் பண்ணோம்னா நம்ம சின்ன மீனெல்லாம் பிடிக்கக்கூடாது, நம்ம வந்து ஷார்க் அந்த ரேஞ்சில் தான் பிடிக்கணும். டேய், ஷார்க்கு பிடிக்கிறானா என்னடா இது, என்ன மீன்டா இது காய்ஸ்? ஷார்க் பிடினா இந்த மீனை பிடிச்சி கொடுக்குறான் காய்ஸ். என்னங்க பண்றது இவனை வச்சுட்டு? காய்ஸ், ஷார்க்கு வேணும் காய்ஸ் இருக்கு.
It's very wrong bro.
okay, இது தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணணும்? ஓகே, இது வந்து ஒரு பூனை கிட்ட கொடுக்கணும். ஓகே, அந்த பூனை வந்து எங்க இருக்குன்னா வந்து சாமில்ல இருக்கும். அந்த முயல் மாட்டே இருக்கானா? ஓகே, இல்லை இல்லை இல்லை, இது தூக்கிட்டு போய் பேக் பேஸ்கெட்ல போட்டுடலாம் காய்ஸ். ஓகே, பேஸ்கெட் இது வச்சுக்கோ ப்ளீஸ். ஓகே வச்சுக்கோ. ஓகே, இப்போ சாமிலுக்கு போயிடலாம் நம்ம. சாமில் போயிடலாம் நம்ம. இங்கே பாத்துறானா? ஓகே, நல்ல வேலை கிளிக் பண்ற ஜஸ்ட்ல பார்த்துருக்கான், இல்லைன்னா நம்மளை பிடிச்சிட்டு இருப்பான். ஓகே, சாமில் வந்துட்டேன். ஓகே காய்ஸ், இந்த மீனை எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, இந்த மீனை எடுத்துட்டு ஒரு பூனைக்கு கிட்ட போயிட்டு நம்ம டீல் பேசணும் காய்ஸ். ஓகே, இந்த மீனை கொடுத்தா அந்த பைனாக்குலர் கொடுப்பியா அப்படின்ற மாதிரி டீல் பேசணும். ஓகே இருங்க. இதோ முயல் மண்டியா ஜம்ப் ஸ்கேர் கொடுக்குறாங்க காய்ஸ் டக்குனு வந்து. ஓகே, இந்த மீனை வச்செல்லாம் அவன் அடிக்க முடியாது காய்ஸ். இதை தூக்கிட்டு போயிட்டு அந்த பூனை கிட்ட ஊத்துருவோம். ம் நண்பர்களே, அவன் என் பின்னாடியே துரத்துறா காய்ஸ். நான் என்ன பண்றதுனே புரியல காய்ஸ். ஓகே இருங்க, அந்த பையன் நம்மள துரத்திட்டே இருக்கான். ஏ கொஞ்ச நேரம் கப்புட்டு வாயேடா. Okay guys, துரத்திட்டு பீஜம் போட்டு துரத்துறான் காய்ஸ் அதுவும். ஓகே, இப்போ துரத்துல கல் இருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி நான் இந்த மீனை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு போயிட்டு அந்த பைனாக்குலர் எடுத்துட்டு வரணும். ஓகே காய்ஸ், ஆ இங்கே இருக்கு. ஏ போட, அதுக்காக ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். இந்த மீன் எடுத்துக்கிட்டே நான் அந்த சைடு விட்டுரு, சாப்பிட மாட்டேங்குது காய்ஸ். ஏ இந்த மீன் எடுத்துக்கோ ப்ளீஸ், என்ன அந்த சைடு விடு, நான் போய் பைனாக்குலர் எடுத்துட்டு வரணும். ஓகே, எடுத்துக்கிச்சு காய்ஸ், சூப்பர். ஓகே, நம்ம மேலே போயிட்டு பைனாக்குலர் எடுத்துட்டு அந்த முயல் மண்டி எங்கே வரான்னு பார்ப்போம். ஓகே, நம்ம பைனாக்குலர் எடுத்துக்கலாம். ஓகே காய்ஸ், இது எடுறாத. ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, அந்த முயல் மண்டி எங்கே வரான் காய்ஸ்? இங்கே வந்துட்டு இருக்கான் காய்ஸ். காய்ஸ், கதவு சாத்திட்டான். இப்போ நம்ம எப்படி வெளில போகிறது? எப்படா வெளில போகிறது காய்ஸ்? அவன் லாக் பண்ணிட்டு வந்துட்டான் காய்ஸ் நம்ம வெளில போகிற வழியை. எப்படா போவேன்? டே ஏ முயல் மண்டியா, உனக்கே இது நல்லா இருக்காடா? டே முயல் மண்டியா, இங்கே காய்ஸ் பூட்டு போட்டு வந்துட்டான் காய்ஸ். எப்படி போகிறது? ஏதோ ஒரு வழி சொல்லுங்க எனக்கு ப்ளீஸ், எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எப்படி போகிறது? ம் இந்த எங்கே எங்கடா அது? இதோ லாக் பண்ணிட்டு இருக்காங்க காய்ஸ். எப்படா அது ஓப்பன் பண்ணுறது? ஓகே, நம்மளால ஓப்பன் பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். முயல் மண்டை வேற என்னைய துரத்திட்டு இருக்காங்க காய்ஸ். என்ன பண்றது இவனை வச்சுட்டு? காய்ஸ், பைனாகுலர் என் கையில இருக்கு, இதை வச்சு எதுவும் பண்ண முடியல காய்ஸ். ஏ முயல் மண்டியா காய்ஸ், தப்பிச்சிடலாம் நினைச்சேனே.
அடே பேயில போவான்.
ஓகே, நம்மள எங்கேயும் பிடிச்சி போட்டிருக்கான். எங்கடா போட்டிருக்க? ஓ, எங்கடா லையர்ல போட்டிருக்காங்க காய்ஸ் நம்மள. காய்ஸ், இதுதான் நம்மளோட லாஸ்ட் லைஃபு. ஓகே, இதுல இருந்து நம்ம எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போகணும் காய்ஸ். ஓகே ஓகே, எங்கடா எடுத்துட்டு வந்து லையர்ல இருக்கோம். லையர்ல எங்கடா இருக்கோம்? ஓகே, எங்கேயோ ஒரு இடத்துல எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க காய்ஸ். இது எந்த இடம்னு கூட தெரியல நம்மளுக்கு. ஆ, இங்க பாருங்க காய்ஸ், பெட்ரோல் can. Aha, petrol can super guys. Petrol can கிடைச்சிச்சு காய்ஸ். கேஸ்லின். ஓகே, இதை எடுத்துட்டு போயிட்டு பேஸ்கெட்ல போட்டுருவோம். அந்த முயல் மணி எங்கேயாவது பார்த்துட்டு இருக்க போறான் நம்மள, பார்த்து தொத்துவானே. ஓகே, அவன் ஒன்றும் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ஆந்த கிரீப்பியா கத்திட்டு இருக்கு காய்ஸ். ஓகே, இந்த கேஸ் தூக்கிட்டு போயிட்டு நம்ம பேஸ்கெட்ல போட்டுருவோம். இங்க நடந்து போக மாட்டான் அவன். ஓகே காய்ஸ், இதை தூக்கிட்டு பேஸ்கெட்ல போட்டுருவோம். பேஸ்கெட் எங்கடா? ஓகே, பேஸ்கெட்ல இதை போட்டுருவோம். இது போட்டு க்ரௌபார் எடுத்தோம்ல, அதை எடுத்து போ கையில. க்ரௌபார் க்ரௌபார் ஓகே, க்ரௌபார் எடுத்தாச்சு. இங்க இருக்கு பாத்தீங்களா, திண்டுக்கல் பூட்டு போட்டு வச்சிருப்பானுங்க. எவ்வளவு பெரிய பூட்டு பாத்தீங்களா. இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போயிடுவோம். ஓகே, இந்த தடவை ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ல இங்க தான் நம்மள ரெண்டு வாட்டி அவுட் பண்ணா. ஓகே, அது மாதிரி இந்த தடவை நடக்காது காய்ஸ். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்லேயே போயிட்டு முயல் மண்டி இங்க வந்துட்டான்னு நினைக்கிறேன் காய்ஸ். What is தட்டுன்னு கேட்டுட்டு இருக்கான். நான் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, அப்படியே வந்து இங்க ஒரு ரைட் டர்ன் வரும். ஓகே, ரெண்டு வழி போ. ஆ, இந்த ரைட் டர்ன் தான். இதுல திரும்ப போடா டக்குன்னு, அவன் பார்க்க போறான். ஓகே, அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போனா வந்துடும் தான் நினைக்கிறேன். ஆ, வந்துடுச்சு காய்ஸ். ஓகே, இதுங்க வந்து கீழே குனிஞ்சு போனா போதும். ஓகே, மேலே போகலாம். இந்த ஏணியை பிடிச்சி போனா போதும். ஓகே, மேலே போகலாம் காய்ஸ். ஓகே, ஓப்பன்ரா, ஓப்பன் த சீசை. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, இது மேலே போகணும் காய்ஸ். ஓகே, இங்கே தான் வந்து நெயில் இருக்கும், அதாவது ஆணி இருக்கும் காய்ஸ். இங்கே ஆ இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆணி எடுத்துப்போம். இங்கே பாருங்க, ஆக்ஸ் இருக்கு. ஆக்ஸ் எடுக்க முடியாதா காய்ஸ்? ஆக்ஸ் எடுக்க முடியல காய்ஸ். இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்படி இங்கேருந்து கிளம்பலாம் காய்ஸ். ஓகே, இந்த ஆணி எடுத்துட்டு போயிட்டு பேஸ்கெட்ல போட்டு யாருக்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்கணும் காய்ஸ். ஓகே, அந்த முயல் மண்டியை வரானா என்ன?
வரா மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு. முயல் மண்டியா காய்ஸ் வராங்க காய்ஸ். காய்ஸ் அதுக்குள்ளேருந்து வராங்க காய்ஸ். நம்ம போனோம்ல, அது வந்து வெளில வராங்க காய்ஸ். ஸ்ட்ரெயிட்டாக இந்த சைடு தான் வரானோ. ஏ வரே என்ன? ஏ முயல் மண்டியா ஒரு ஒரு சவுண்டு போடு காய்ஸ். இந்த சைடு தான் வராமல் இருக்கு காய்ஸ். நல்ல வேளை அந்த சைடு திரும்பிட்டான். ஏ முயல் மண்டியா இங்கே இருக்கண்டா. அடே முயல் மண்டியா காய்ஸ் அவன் போயிட்டு இருக்கட்டும், நம்ம அப்படியே இங்கேருந்து போயிடுவோம். இது தூக்கிட்டு போய் பேஸ்கெட்டில் போடணும். ஓகே பேஸ்கெட் பேஸ்கெட்டில் இடம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓகே இதுக்குள்ளே போட்ட காய்ஸ், அது நாங்கள் போட்ட காய்ஸ். இப்போ வந்து நம்ம ஸ்டோன் பிரிக் எடுக்க போகணும். ஓகே அது வந்து நம்ம எஸ்கேப் பண்ணோம் பார்த்தீங்களா, அதாவது நம்மளை போட்டு ஒரு இடத்துல அடிச்சு வச்சிருந்தான்ல, அங்கே தான் இருக்கும். ஓகே அவன் வரானா? டே அவன் வரல, நல்லா செக் பண்ணிக்கிறேன் காய்ஸ். ஓகே அவன் வரல. ஓகே இதுக்குள்ளே தான் இருக்கும். போயிட்டு நம்ம பிரிக் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுறாத. ஓகே எடுத்தாச்சு. ஓகே இப்போ வந்து நம்ம அந்த முயல் மண்டியை வர வச்சு போட்டு தள்ளிட்டு போகலாம் காய்ஸ். ஓகே முயல் மண்டியா அங்கே இருக்கியாடா முயல் மண்டியா? அடே காய்ஸ் வராங்க காய்ஸ் வராங்க காய்ஸ். காய்ஸ் நம்மளை துரத்துறாங்க காய்ஸ். ஓகே இங்க போடா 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 போடா. ரைட்டா இந்த வெளிச்சத்துல எடுத்து வந்து அவனை பொழக்கலாம் காய்ஸ். ஓகே வாடா முயல் மண்டியா, ஒடியாராம் பாருங்க, எப்படி ஒடியாராம் பாருங்க. வாடா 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 சித்த பையலே சித்த
தெரியும். நல்லது மட்டும்.
போ செத்த பையலே கத்திட்டு வரா காய்ஸ். மியூசிக் பீச்சம் எல்லாம் போட்டு பயங்கரமா வந்துட்டு இருந்தா. நம்ம வந்து சாமில் போலாம் காய்ஸ். ஓகே நம்ம கிட்ட வந்து கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, அந்த கேஸ் சிலிண்டர் வச்சு ஜென்ரேட்டர் ஆன் பண்ணோம். ஓகே காய்ஸ் அது கேஸ் சிலிண்டரா போயிட்டு கேஸ் சிலிண்டர். ஓகே கேஸ் சிலிண்டர் எடுத்தாச்சு. இப்போ போயிட்டு நம்ம ஒரு இடத்த வந்து கல் வச்சு உடைச்சோம் பார்த்தீங்களா, அங்கே இப்போ போகணும் காய்ஸ். அங்கே அந்த குறுக்கு அந்த கௌஷிக் வந்துட போகிறான். அவன் வரல. ஓகே அப்படி போயிடுவோம். டக்குன்னு போறான் டக்குன்னு போறான், வந்துட போகிறான் அவன். ஓகே காய்ஸ் அப்படி நம்ம இங்கேருந்து வந்தாச்சு. ம் இதுக்குள்ளே போயிட்டு ஜென்ரேட்டர் இருக்கும் காய்ஸ். எவ்வளோ பெரிய ஜென்ரேட்டர் பார்த்தீங்களா? ஓகே இதுக்குள்ளே போட்டாச்சு. ஓகே ஜென்ரேட்டர் ஆன் ஆயிடுச்சு, சத்தம் கேட்டுச்சா? ஓகே காய்ஸ் அப்படியே நம்ம இங்கேருந்து போகலாம். சூப்பர். இது எதுக்காக இந்த பாக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரில. ஆனால் சின்ன பசங்க மட்டும் தான் இதுக்குள்ளே வர முடியும் தான் நினைக்கிறேன். ஓகே அங்கே இருக்கான் காய்ஸ் முயல் மண்டியே. ஏ முயல் மண்டியா அங்கே இருடா, நான் அப்படியே இங்கே ஓடி போயிடுறேன் காய்ஸ். அதாவது எடிட்டரே இந்த சாமில்ல வந்து கட்டி வச்சு அடிச்சு வச்சிருந்தாங்களா ஒரு டோரை, அது ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணேன். ஓகே இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து பிரிக் எடுத்து அவன் மண்டையை பொழப்போம்னா இல்லை, நம்ம வந்து பைனாகுலர் இங்கே போட்டு வந்தோம், அது எடுக்க வந்திருக்கேன் காய்ஸ். இங்கே தான் நம்மளை அடித்தான். ஓகே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பேஸ்கெட்டில் போட்டு வரலாம் காய்ஸ். ஓகே கமான், இதை தூக்கிட்டு போய் பேஸ்கெட்டில் போட்டுடலாம். குயிக் அந்த முயல் மண்டி வந்துட போகிறான் காய்ஸ். அந்த முயல் மண்டியை வரக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கோங்க காய்ஸ். ஓகே முயல் மண்டியை வரல, சூப்பர். ஓகே காய்ஸ் அப்படியே நம்ம இங்கிருந்து போகலாம். ஓகே பேஸ்கெட் எங்கடா இருக்குது? குறுக்கில் வந்துட்டு போகிறான் அந்த முயல் மண்டியை. ஓகே இல்லை காய்ஸ் தூக்கிட்டு போய் பேஸ்கெட்டில் போட்டுருவோம். கமான் கமான் காய்ஸ், நம்மளால முடியும். ஓகே இது தூக்கி போடு, போட்டாச்சு. அடே முயல் மண்டியா ஒரு சத்தம் கூட காணோம், எங்கே போயிட்டான் காய்ஸ்? ஆ இப்போ கேட்குது. I found எனிவேரா. ம் உன்னை காணுன்னு கொஞ்ச நேரம் எங்கே போயிட்டான்னு பார்த்தான் காய்ஸ். அதுக்குள்ளேயே வந்து வாய்ஸ் கொடுத்து நான் எங்கே தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் காய்ஸ் அவன். இப்போ வந்து நம்ம சாமிலுக்குள்ளே போகணும். ஓகே அந்த வெண்ணை மண்டி இறக்க போகிறான். ஓகே இதுக்குள்ளே போயிடுவோம். இதுக்குள்ளே போயிட்டு எதனா இருக்கான்னு செக் பண்ணணும். ஓகே அவன் இல்லைல்ல, ஒரு வாட்டி செக் பண்ணிப்போம். டே இல்லை காய்ஸ். ஓகே, நம்ம மேலே போயிடலாம். ஓகே, மேலே போயிட்டு இது ஓப்பன் ஓப்பன் சிசே. ஓகே, இதுக்குள்ளே போயிட்டு இங்கே ஒரு க்ரீன் கலர் பட்டன் இருக்கும். ஆ, அதை கிளிக் பண்ணி விடணும். கிளிக். ஓகே காய்ஸ், அந்த மரத்தை வெட்டிடுச்சு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம டோர் அடைச்சி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு கட்டையை வச்சு. இந்த மிஷின் வந்து அதை தான் இப்போ கட் பண்ணிச்சு காய்ஸ். ஓகே, இப்போ வந்து அது ஃப்ரீ ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஓப்பன் பண்ணுறான். இது ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஒரு பெரிய சிசர் இருக்கும் காய்ஸ், அதுதான் நம்மளுக்கு தேவைப்படுது. அயன் கட்டர்னு நினைக்கிறது. ஓகே, அது தேவைப்படுது காய்ஸ். இதுதானே? ஆ, இது எடுத்துக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த பெரிய சிசர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம, ஐயோ இந்த சைடில் வந்துட போகிறாங்க. இருங்க காய்ஸ், இங்கே இருந்து போயிடல நம்ம ஃபர்ஸ்ட்டு. ஓகே, இதை எடுத்துக்கிட்டு பேஸ்கெட்டில் போட்டு இங்கேருந்து கிளம்பலாம் காய்ஸ். ஓகே காய்ஸ், அவ இல்லை காய்ஸ், இது தூக்கிட்டு போயிட்டு நம்ம பேஸ்கெட்டில் போட்டுடலாம். ஓகே, அவன் இங்கே எங்கேயுமே இல்லை காய்ஸ் அவன். சூப்பரே. ஓகே காய்ஸ், ஓகே, எங்கடா பேஸ்கெட் காணோம் காய்ஸ்? நம்ம பைசைக்கிளை காணோம். சைக்கிள் எங்கே இருக்க? சைக்கிளை காணோம் காய்ஸ். ஓகே, அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த முயல் மண்டி எங்கேயாவது இருக்க போகிறோம் காய்ஸ். இங்கே இருப்பானோ முயல் மண்டியா? ஓகே, இல்லை காய்ஸ், இது தூக்கிட்டு போய் பேஸ்கெட்டில் போட்டுருவோம். பேஸ்கெட்டில் போடுறோம் போடுறோம். இப்போ போட்டாச்சு. பைனாகுலர் இல்லைடா. இப்போ நம்ம மேப் கிளிக் பண்ணிட்டு ட்ரீ ஹவுஸ் போயிடலாம். ஏய் ஏ முயல் மண்டியை பாத்துறா காய்ஸ். காய்ஸ், நம்ம கரெக்டாக மேப்பை தோட சொல்லுதான் காய்ஸ் அவன் நம்மளை பார்க்குறான். ஓகே, நம்ம எப்படி இங்கேருந்து ஓடிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம். டேய், என்னால் அவனை பிடிக்கவே முடியாதுடா. ம் காய்ஸ், என்னை பிடிச்சிருவானா காய்ஸ் அவன். ம் என்னால் பிடிக்கவே முடியாது தலைவரே. ம் நண்பர்களே, அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்பி நம்ம யாருக்கிட்ட எடுத்துகிட்டு போய் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாங்க நண்பர்களே. நண்பர்களே, அவன் துரத்துறது நின்றுச்சு நண்பர்களே. அதனால இப்போ வந்து நம்ம வந்து ட்ரீ ஹவுஸ்க்கு போகலாம். Tree house tree house click பண்ணுறா. ட்ரீ ஹவுஸ் அது இருக்கு பார்த்தீங்களா, ட்ரீ ஹவுஸ். ஓகே, நம்ம வந்து ட்ரீ ஹவுஸ்க்கு போகிறோம் நண்பர்களே. ஓகே, இப்போ வந்து நம்ம எதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம்? இங்கே இருங்க, எதை எடுக்க போகிற ஃபஸ்ட்டு? இருங்க ஃபஸ்ட்டு பைனாகுலர் எடுத்துருப்போமா? ஓகே, பைனாகுலர் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோம். Okay, binocular, come on come on, சீக்கிரம் போகணும். ஓகே, அந்த ஆரி இதோ வந்துட்டு இருக்கேன் ஆரி. ம் இந்த பைனாகுலர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியல. இவனை பாருங்க, நம்ம கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாயா உட்காந்துருக்கான் காய்ஸ். ஓகே, ம் பைனாகுலர் எடுத்து கொடுத்தாச்சு காய்ஸ். காய்ஸ், ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னா உங்களுக்கு காய்ஸ் துரத்துறான் காய்ஸ். எங்கடா இருந்து மியூசிக் சத்தம் கேட்குது காய்ஸ் நம்மளுக்கு.
எங்க உங்களை காணமே நான் தேடினே இருந்தேன்.
காய்ஸ், நம்மள நெயில்ஸ் எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கலாம்னு பார்த்தேன் காய்ஸ். இவன் துரத்திட்டு இருக்கான். ஏய் வெண்ணமண்டியா, என்னை விட்டுறாடா, போயிடுறடா காய்ஸ். என்னை துரத்திட்டே இருக்கான் இவன் வேற. ஓகே, கல் எங்கேயாவது இருக்கான்னு செக் பண்ணுறான். கல் எடுத்து அவன் மண்டியிலே அடிக்கலாம் காய்ஸ். கல் இருக்கான்னு பாருங்க கொஞ்சம். ம் கல் இருக்கா நண்பர்களே? கல்லை காணும் நண்பர்களே. ம் நம்மளால எதுவும் பண்ண முடியல. ஓகே காய்ஸ், ஓடிட்டே இருக்கு. ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கை எல்லை வரை ஓடினேன்ற மாதிரி ஓடிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம கட்டர் எடுத்து பார்த்தீங்களா, அயன் கட்டர், அது வந்து நமக்கு யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம
இருக்கு, ஒரு லைக்கு கூட போட மாட்டானுங்க.
என்ன பண்ண போறோம்னா வந்து அந்த ஆரி பையன் மண்டியா இருக்கா பாத்தீங்களா, அவன் வந்து போட்டு புழக்க போறோம். எப்படின்னா வந்து இதோ இந்த கல்லை வச்சுதான்,
பாஸ், இந்த கல்லை வச்சு என்ன பண்ண போறீங்க?
அதாவது எடிட்டரே இந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு ஆரி மண்டை மேலேயே போட போறோம், வேற எதுவும் இல்லை. ஆரி மண்டியா அது வந்துட்டே இருக்கேன். ஆரி மண்டியா ஏதோ சொல்லுவீடா, இப்ப சொல்லுடா, டேய் எதனா சொல்லுடா, கல் எடுத்துட்டு இருக்கேன், என்னடா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. அடே வண்ண மண்டியா ஏதாவது சொல்லுடா, அப்பதான் உன்னை அடிக்க முடியும். காய்ஸ் இப்ப சொல்லிட்டா காய்ஸ், போறா அவனை மண்டை மலை போடு, மண்டை மலை.
வந்து என்ன போட்டு அடி அடி அடிக்கிறத விட்டுட்டு.
அழுதுரு எனக்கு ஆத்திர அடங்கல.
காய்ஸ் எதுவுமே ஆகல அவனுக்கு. காய்ஸ் இவனை அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ், இவனுக்கு அடிச்சாலும் வலிக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே அவன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே அது முயல் மண்டி இல்லை, அப்படியே நம்ம ஓடி போயிடலான்னு பார்த்தா முயல் மண்டியை துரத்துறான் காய்ஸ். காய்ஸ் அவன் எங்கேருந்து துரத்துறானே தெரிய மாட்டேங்குது, பின்னாடி இருந்து என்னை துரத்திட்டு இருக்கான் காய்ஸ். முயல் மண்டியா இருடா, உனக்காக கல் எடுக்கிறா போயிட்டு. ஓகே கல் வந்து இங்க எங்கேயாவது ஒரு இதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே தேடிட்டு இருக்கேன். கல் கல் குடுக்குப்பா இருக்கு தம்பி, தம்பி கல் எங்கப்பா இருக்கு? ஓகே கல் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், நம்ம நல்லா தேடி பார்க்கணும் காய்ஸ். காய்ஸ் கல் வேணும். ஆ இங்க இங்க ஒரு வீடு இருக்கும்ல, அது இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த வீடு பக்கத்துல இருக்கும். ஆ இங்க இருக்கு பாருங்க. ஆ பிரிக் இருக்கு பாத்தீங்களா, இது எடுத்துக்கிட்டு ஏ முயல் மண்டியா எங்கடா இருக்க? இந்த முயல் மண்டியனை பாருங்க காய்ஸ், நம்ம தேட சொல்லி கிடைக்கவே மாட்டேங்கிறான். ஓகே முயல் மண்டியா, அடே முயல் மண்டியா எங்கடா இருக்க, இங்க வாடா, உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். காய்ஸ் அங்க வரான் காய்ஸ், வரான் காய்ஸ். ஆ பாத்தீங்களா காய்ஸ், பாத்துறா காய்ஸ். ஓகே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து இவன் வந்து ஸ்டோன் பக்கத்துல கூட்டிட்டு போயிடலாம். அப்பதான் வந்து டக்குன்னு போயிட்டு ஸ்டோன் எடுத்து வந்து அடிக்க முடியும். ஏன்னா இவன் கொஞ்ச நேரம் தான் வந்து மயக்கத்துல இருப்பான், அப்புறம் ஏஞ்சிப்பான் காய்ஸ். அதனால வந்து என்ன பண்ண போறோம்னா வந்து கொஞ்சம் பக்கத்துல கூட்டிட்டு போயிட்டு அடிக்கலாம். டேய் முயல் மண்டியா வாடா, டேய் டேய் முயல் மண்டியா, டேய் முயல் மண்டியா சீக்கிரம் வா. அடே வராங்க காய்ஸ், வராங்க காய்ஸ். தம்பி சீக்கிரம் வாப்பா, என்னப்பா இவ்வளவு லேட்டா வந்துட்டு இருக்க? என்னப்பா ஒரு ஒன்று வச்சு ஒரு வீடியோ கூட ரெடி பண்ண முடியல. வந்துட்டா வந்துட்டா வாங்க காய்ஸ், நல்லா நெஞ்சிலேயே வாங்கினா காய்ஸ். ஓகே அப்படியே நம்ம போயிட்டு இன்னொரு கல்ல போய் எடுப்போம். சீக்கிரம் போ, அவன் ஏஞ்சிருப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் தான். அந்த முயல் மண்டியா கொஞ்ச நேரம் தாங்க அந்த மயக்கத்துல இருப்பா காய்ஸ். ஓகே டக்குன்னு கல் எடு, வந்துட்டு இருக்கானா? ஏ முயல் மண்டியா காய்ஸ், முயல் மண்டியா வரணும். ஏ முயல் மண்டியா ஆள் தெரியுதா பாருங்க காய்ஸ். ஓகே இதோ இந்த சைடு வருவாங்க காய்ஸ், இதோ வரா பாருங்க காய்ஸ். அந்த முயல் மண்டியா நம்ம பிளான் பண்ண மாதிரியே வந்துட்டு இருக்கான். வாடா வாடா தம்பி மேலே வாடா காய்ஸ்.
கையில நல்லா வருது.
ஓகே ஆனந்தமா இருக்கு காய்ஸ் அவளை அடிக்க சொல்லு காய்ஸ், பயங்கரமா இருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து ட்ரீ ஹவுஸ்க்கு ட்ரீ ஹவுஸ்ல இருந்து நம்ம வேற இடத்துக்கு கிளம்பலாம். ஓகே இங்க துரத்துறாங்க, துரத்துற மேப் வேலை செய்யாதுல காய்ஸ். அப்படி நம்ம ஒரு சுத்து சுத்திட்டு இவனை ஏமாத்திட்டு வரலாம் காய்ஸ். ஓகே நண்பர்களே, இந்த முயல் மணியை நம்மளுக்கு துரத்திட்டே இருக்கா நண்பர்களே. அப்புறம் என்ன பண்றதுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாம வந்து நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வியூவர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க காய்ஸ். ஓகே பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம தொடர்ந்து இது மாதிரி ஃபன்னியான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே காய்ஸ், அவன் நான் என்ன துரத்துறதை நிறுத்திட்டா காய்ஸ். ஓகே அப்படியே நம்ம வந்து நம்மளோட பைசைக்கிள் எடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பலாம் காய்ஸ். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பணும். ஓகே கிளிக் பண்றான். ஓகே ஸ்கூலுக்கு போகணும் காய்ஸ். ஓகே மேப்பை கிளிக் பண்ணிட்டு நம்ம ஸ்கூலுக்கு போயிடலாம். ஸ்கூலுக்கு போகலாம் நண்பர்களே, பள்ளிக்கு செல்கிறோம் நண்பர்களே. இப்போ வந்து பள்ளிக்கு போயிட்டு இருக்கோம். ம் இங்கே வந்து நம்ம அயன் கட்டுறத பார்த்தீங்களா, அது யூஸ் ஆகும். ஓகே அயன் கட்டுறா எங்கடா அந்த சிசர், பெரிய சிசர் ஆ எத்துக்கோ. ஓகே காய்ஸ், ஏய் எட்ரா, ஏன்டா என்ன வெறுப்பேத்துற காய்ஸ். இந்த கட்டர் எடுத்துட்டு போயிட்டு
பாஸ், முயல் மண்டையை காலை கட் பண்ண போறீங்களா பாஸ்?
எடிட்டர் இல்லை எடிட்டர், அப்படியெல்லாம் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம ஒரு ஃபிங்ஸ் மாரி ஒன்று இருக்கும், அது வந்து கட் பண்ணும் காய்ஸ். ஓகே, இந்த சைடில் பூந்து போயிடுவோம். அந்த முயல் மண்டியை பார்த்துட்டு போகிறான். பார்த்துட்டானா என்ன ப ஒன்றும் பண்ண முடியாது காய்ஸ். காய்ஸ் நம்ம இந்த சைடு தான் வருவோம். அவனுக்கு எப்படி காய்ஸ் தெரியும்? எப்படி வந்தான் அவன்? நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தா அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டுருப்பான் போங்க. ம் ஜஸ்ட் மிஸ்டர் தப்பிச்சிருக்கோம். துரத்துறா வேற. ஏ காய்ஸ், அவனை ஒரு சுத்து சுத்த விட்டு நம்ம இங்க வந்துடலாம்.
பாஸ் நிக்காதீங்க பாஸ், ஓடிட்டே இருங்க. அவன் நம்ம தேடி தான் துரத்திட்டு இருக்கான்.
காய்ஸ் எடிட்டர் சொன்ன மாதிரியே செய்வோம் காய்ஸ். ஓகே, இதுக்குள்ள பூந்து போயிடலாம். ஓகே, அந்த முயல் மண்டி எங்கடா காய்ஸ்? அங்க நிக்கிறான் பாருங்க, காது தெரியுதா? அது வரான் பாருங்க காய்ஸ். அந்த காது மட்டும் தனியா தெரியுது பாருங்க. வந்துட்டு இருக்கா காய்ஸ். அப்படி நம்ம இந்த சைடு போயிட்டு இங்க ஃபிங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஃபிங்ஸாக கட் பண்ணணும். ஓகே, இதை கட் பண்ணி விட்டுடலாம். ஓகே, கட் கட் பண்ணியாச்சு. ஓ, இப்படியே போயிட்டு இருந்தா நான் ஒரு பெரிய திருடனா மாறுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க காய்ஸ். ம் நீ திருடனா மாறுவேன். ஓகே, இந்த ட்ராஷஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் போட்டுடலாம். ஓகே, இந்த குப்பையெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும் போகுதுன்னு தான் தெரியல இவனுக்கு. ம் நண்பர்களே, அந்த முயல் மண்டியை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், அப்படி இங்க இருந்து போயிட்டு தூக்கி போய் பைசைக்கிள் இதை தூக்கிட்டு போய் போட்டுடலாம் காய்ஸ். ஓகே, இந்த சைடில் பூந்துடுறான். ஓகே, இது என்ன கிரவுண்டுன்னு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மக்களே. ஓகே, அந்த முள்ளங்கி மண்டை எங்க இருக்கான்னு தெரியல. நானும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதாங்க லாஸ்ட் லைஃப். இதுல அவுட் ஆயிட்டேன்னா அவ்வளவுதான், மறுபடியும் இருந்து விளாடணும். ம் இதுலயே ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, கமான் காய்ஸ், நம்மளால முடியும். அவன் இல்லைங்க. ஓகே, தூக்கிட்டு போயிட்டு பேஸ்கெட்ல போடுறான். இதை தூக்கிட்டு போய் போடுறான். கமான் காய்ஸ், இதை உள்ள வச்சுட்டு நம்ம இங்க இருந்து கிளம்பலாம். ட்ரீ ஹவுஸ் போகணும். Tree house, come on, click tree house. நண்பர்களே, மர வீட்டுக்கு செல்கிறோம் நண்பர்களே. ட்ரீ ஹவுஸ்க்கு போலாம். சூப்பர். ஓகே காய்ஸ், நம்ம ட்ரீ ஹவுஸ்க்கு போயிட்டு இருக்கோம். ஓகே, வந்தாச்சு. ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன கிடைக்குதோ அதை தூக்கிட்டு போய் மேலே கொடுத்துருவோம். ஹாரி, இதோ வந்துட்டு இருக்கேன். ஓகே, நெயில்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ட்ராஷஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கேன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் போட்டுருவோம். ஓகே, கமான் காய்ஸ், இது சத்தம் போடணும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போம். இந்த சத்தத்துக்கு வந்தாலும் வந்துருவான், சொல்ல முடியாது காய்ஸ். ஓகே, தூக்கிட்டு போயிட்டு ஹாரி தா இதை வச்சுக்கோ. இதை வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியல எனக்கு. ம் லாஸ்ட்ல சொல்லுவான்னு நினைக்கிறேன். சொல்லுவானா இல்லை அவனே பார்த்து பண்ண தெரியல. ஓகே காய்ஸ், எங்க இருக்கான்னு தெரியல. ஓகே, இறங்கிட்டேன். அவன் துரத்தக்கூடாது, துரத்துனானா அவ்வளோதான். ம் இருங்க காய்ஸ், கமான் கமான், இட்ரா இட்ரா. ஓகே, நெயில்ஸ் எடுத்தாச்சு. எங்கடா இருக்கு? எங்கடா இருக்கா அவன்? காய்ஸ், அவனை காணோம். ஓகே, அப்படியே போயிடுவோம் காய்ஸ். எங்கேயுமே காணோம். பாத்துடா, எங்க பார்த்த? எங்கடா பார்த்த காய்ஸ்? எங்க பாத்துறான் காய்ஸ்? காய்ஸ், நம்ம நினைக்கிறத விட அவன் ஸ்மார்ட்டா காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் காய்ஸ். ஜஸ்ட் மிஸ்ல அவன் சொன்னது உண்மையாயிட்டு இருக்கும். பிடிச்சிட்டு இருப்பான். ஏ, அவன் நம்மளோட ஸ்மார்ட்டா காய்ஸ். ஓகே, நம்ம இதை தூக்கிட்டு போயிட்டு ம் ஆரி கிட்ட கொடுக்கணும் காய்ஸ். ஆரி, உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல. ஆரி பட்டியா, ப்ளீஸ் ஹெல்ப் பண்றா, வாடா நீ. காய்ஸ், அவன் வரமாட்டா காய்ஸ். எனக்கா பண்றது அவனை வச்சுட்டு இது தூக்கிட்டு போயிட்டு ஆரி கிட்ட கொடுக்கணும். நண்பர்களே, இந்த ஆணி எடுத்துட்டு போய் ஆரி கிட்ட கொடுக்கணும் நண்பர்களே. எதனா வழி தெரிஞ்சா கமெண்ட்ஸ் சொல்லுங்க நண்பர்களே. ஓகே, இங்க ட்ரீ ஹவுஸ் இங்க இருக்கு, பக்கம் தானே இருக்கு. ஓகே, இருங்க, வழி எதுனா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அந்த மண்டையை வந்துட போறான். ஓகே, ஓகேவா, எவனும் இல்லை, மேலே ஏறிடா. கமான் காய்ஸ், மேலே போயிடலாம். டேய் என்னடா சொல்ற, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கேன், நான் டைம் வேஸ்ட் பண்ற மாதிரியாடா தெரியுது உனக்கு? என்ன மண்டியா? சூப்பர், நீ நான் சொன்னது எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்க. இதை வச்சு நான் என்ன செஞ்சிருக்கேன்னு பாரு. பைனாகுலர் வந்து நம்ம தூரத்துல இருக்கிறதெல்லாம் கிட்ட பார்க்கலாம். அதே மாதிரி அந்த கில்லர் எங்க இருக்கான்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீ கொடுத்த பேட்டரி வந்து இந்த கேமராக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். அது போலீஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரூஃபா இருக்கும். ஓகே, நீ கொடுத்த கேன்ஸ் எல்லாம் வந்து ஒரு கயிறுல கட்டி வச்சிருக்கேன். அவன் வந்தா நமக்கு சவுண்ட் கேட்கும். நெயில்ஸ் ஹேமர்ஸை வச்சு நம்ம டோர் லாக் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம சேஃபா தான் இருப்போம்னு நான் நினைக்கிறேன். எஸ், நான் கொடுத்த பொருளை வச்சு நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, நல்லா பண்ணியிருக்க ஹாரி.
Yes, you considered everything, Harry. Well done.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால நான் தூங்க போறேன். ஹாரி, என் நீ டயர்டா இருக்கியா? ஓகே, எனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்டா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
I'm really tired too. I wish the morning would come faster without Harry to
okay, நான் சும்மா தான் சொன்னேன். okay, எனக்கும் டயர்டா இருக்கு, நானும் தூங்க போறேன் ஹாரி. மார்னிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஹாரி, ஓகே மார்னிங் ஆயிடுச்சு.
Harry?
ஹாரி எங்க இருக்க?
Harry, where are you?
ஹாரி எங்க இருக்க ஹாரி? காய்ஸ் மார்னிங் ஆயிடுச்சு காய்ஸ். ஹாரியை காணும். இந்த யாரும் இதை உடைச்சிருக்காங்க. ஹாரி கஷ்டப்பட்டு ரெடி பண்ணா காய்ஸ். ஓகே, யார் தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு தெரியல. ஓகே, இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தது நம்ம. அது லிஸ்டாக அடிச்சு வச்சிருக்கோம். இது யார் இப்படி உடச்சி எடுத்துட்டு போயிருப்பா? ஹாரி எப்படா கூட்டிட்டு போனீங்க? காய்ஸ் இந்த சன்ரைஸ் பாருங்க, பயங்கரமா இருக்கு. ஓகே, இந்த வியூவும் பயங்கரமா இருக்கு பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. ஆனா இந்த இடமே ஓகே, நைட் டைம்ல தாங்க இது ஒரு மாதிரியா இருந்தது. மார்னிங்ல சூப்பரா இருக்கு பாருங்க. ஓகே, அதனால தான் இங்க ட்ரீ ஹவுஸ் கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஹாரி எங்க இருக்க? ஓகே ஹாரியை காணோம் காய்ஸ். ஓகே ஹாரியை தேடிடுவோம்.
ஹாரி எங்கடா இருக்க? ஹாரி மண்டியா பாருங்க, இந்த மலை கூட சூப்பரா இருக்கு பாருங்க.
வாவ், நைட்ல ஒண்ணுமே தெரியல. இப்போ பாருங்க எவ்வளவு வெளிச்சமா அழகா இருக்கு. இப்போ நம்ம ட்ரீ ஹவுஸே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்குல்ல காய்ஸ். காய்ஸ் சின்ன வயசுல இது மாதிரி ஒரு ட்ரீ ஹவுஸ் கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை காய்ஸ். ஆனா அது ஆசையா தான் போச்சு. ஓகே காய்ஸ், ஓகே அப்படியே நம்ம இந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு ம் எவ்வளவு அழகா இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். ம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஆறு பாருங்க வேற லெவல்ல இருக்கு. ஓகே ஆறு காய்ஸ், இந்த ரிவரே பயங்கரமா இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு கிளியராவா இருக்கு. ம் அப்படியே நம்ம இங்கிருந்து போவோம், எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். ஓகே, இங்க வந்து அந்த ஆத்துல குளிச்சுட்டு வந்து இங்க யாரோ ப்ராக்டிஸ் பண்ண எப்படி இருக்கும் பாருங்க. சும்மா வேற லெவல்ல இருக்காது. ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட வந்து குளிக்க சொல்ல பயங்கரமா இருக்கும் காய்ஸ். ஓகே, சன்ரைஸ் இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஓகே, பாதி தான் இங்க இருந்து தெரியுது. ஆனா ட்ரீ ஹவுஸ் மேல சூப்பரா இருக்கு. ஓகே, இங்க பாருங்க ஆக்ஸ் இருக்கு. இந்த ஆக்ஸ் வச்சுதான் நம்ம ஏரியா கடத்திட்டு போயிருப்பானுங்களோ. ஓகே காய்ஸ், மேப்பை கிளிக் பண்ணுவோம். காய்ஸ் இப்போ லையருக்கு மட்டும் தான் நம்மளால போக முடியுது காய்ஸ். ஓகே, லையருக்கு போயிட்டு இருக்கேன். ஓகே, லையர்ல என்ன சம்பவம் வச்சிருக்கானுங்கன்னு தெரியல. ஓகே, இது யாரோட ஒளி விட நான் கண்டுபிடிச்சிட்டேன் காய்ஸ். இது வந்து நம்ம அந்த முயல் மணியனோட ஒளி விடமா காய்ஸ். ஓகே, அவன் தான் இங்க இருப்பான் எப்பவுமே. ஓகே, இங்க என்ன இங்க பாருங்க, மினு மினுன்னு ஏதோ இருக்கு. இந்த வெளில இருந்து எப்படி லைட் வருது அப்படின்னு கேக்குறான்.
Why does the light come from the
okay, ஒருவேளை அவன் கடத்தி அந்த பசங்களால இங்க வச்சிருப்பானோ அப்படின்னு நினைக்கிறான் காய்ஸ், டாம் பையன். ஓகே காய்ஸ், இந்த ஏணி மலை ஏற முடியுமா? ஒரு நிமிஷம் இருங்க. ஏணி மலை ஏறினா எப்படி இருக்கும்? இருங்க, கமான் காய்ஸ், மேல போய் செக் பண்ணலாம். பாருங்க வானம் எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க.
நீ உணர்ச்சி வசத்தை சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
காய்ஸ், மலையே வேற லெவலில் இருக்கு. ம் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மேலே பார்த்தீங்களா, அங்கங்கே ஒரு ஒரு வாட்ச் டவர் இருந்தது, நான் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு பாருங்க. இங்கே தான் நம்மளை ஒளிக்க வச்சுட்டு போனோம். ஓகே, சூப்பராக இருக்குல்ல. இங்கே இருந்தால் நம்ம தப்பிச்சு போனோம்னா ஓகே, அந்த ஆயுதம், இந்த ஆயுதம் இருக்குது பார்த்தீங்களா, அது இறக்க முடிஞ்சா சூப்பராக இருக்கும். ஓகே, நம்மளை எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்தானுன்னு தான் தெரியல. நானும் தேடிட்டு இருக்கேன் ஆரியை. ம் ஆரி தேடுன்ற பேரில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, கீழே இருப்பானா? டே ஆரி இருக்கியாடா உள்ள? டே ஆரி, ஆரி மண்டியா? ஓகே, ஆரி இதில் இல்லைன்னு நினைக்கிறேன் காய்ஸ். ஓகே, இதுக்குள்ளே போகிறதுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. ஓகே, இங்கே டோர் ஓப்பனில் இருக்குது, இப்போ தான் கவனிக்கிறேன் நானே. ஏய் டோர் காய்ஸ், இது டோர் ஓப்பனில் இருக்காது, லாக்கில் இருக்குது. இது ஓப்பன் காய்ஸ், ஓப்பன் ஆகுது. ஆரி காய்ஸ், என்னடா நடக்குதுங்க?
நான் பார்த்ததுலயே ஒரு ஸ்மார்டஸ்ட் ஃப்ரெண்டுனா அது நீ தான் சொல்லுவ. என் கலெக்ஷன்ல நீயே ஒரு மெம்பரா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை
நண்பா காப்பாத்து.
யாருங்க நீயா?
என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டும்தான் முக்கியம்.
<laughs>
ஓகே காய்ஸ், ஓகே இந்த Horror Tale game play complete பண்ணியாச்சு. இதுக்கான பார்ட் டூ லீடிங் கொடுத்துருக்காங்க, பார்ட் டூவோட லீடிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்ட் டூ கேம் விளாடலாமா வேணாமா நீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ணி தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சும்மா தான் உட்காந்துருப்பான் அவன் தலையை நோக்குன்னு கொட்டிட்டு ஓடி வந்துருங்க. ஓகே காய்ஸ், வீடியோ முடிச்சுட்டு பறந்து போயிட்டாங்க. இப்போ லாஸ்ட் ஸ்க்ரீன்ல ரெண்டு வீடியோ வரும், அந்த வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Until this, bye guys, bye from Fun Zone, bye guys.